கைஸ், ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா மெடிசன் எடுத்துக்கிற உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நார்மலா ஒரு பெரிய பெரிய ஃபார்மசியில போய் வாங்குறீங்க, ஒரு சுகர் மாத்திரை வாங்குறீங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா கிளிமிபிரைட் மெட்ஃபார்மின் அப்படிங்கிற சுகர் மாத்திரைலாம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு பெரிய பெரிய மெடிக்கல்ஸ்ல வாங்குனீங்கன்னா 10 டேப்லெட்டே வந்து உங்களுக்கு 150 ரூபா 200 ரூபா கிடைக்கும். ஆனா கவர்மெண்ட் உடைய மக்கள் மருந்தகம் இருக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. மக்கள் மருந்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா அதே மாத்திரைகள் எல்லாமே விலை கம்மியா கிடைக்கும். சேம் ஃபார்முலேஷன்ஸ் தான். அதுலயும் உங்களுக்கு பெஸ்டா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா மக்கள் மருந்தகத்திலேயே இப்ப குரோம்பேட்லயும் சரி பல்லாவரத்துலயும் சரி ரெண்டு மெடிக்கல் ஷாப் உங்களுக்கு வந்து சொல்றேன். அதோட லொகேஷன் அட்ரஸ் உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல தெரியும் பாருங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதுலயும் ரேட் கம்மியா கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா கிளிமிபைட் மெட்ஃபார்மின் வந்து உங்களுக்கு 17 ரூபாய் அப்படின்னா 15 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுலயே 2 ரூபாய் கம்மி. எக்ஸாம்பிளா அந்த பேம்ப்ளேட்லயே சில மாத்திரைகள் போட்டிருக்கோம் பாருங்க. இது மட்டும் தான் கிடைக்குமானா கிடையாது. சென்னையில இருக்கிறதுனால சென்னை கஸ்டமர்ஸ் தான் வாங்கணும்னு இல்ல, அங்க இருக்கிறதா நேர்ல போய் வாங்கிக்கலாம். இங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து பார்த்தாலும் சரி இந்த மெடிசன் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியா கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மெடிசின் எடுத்துக்கிற உங்க சொந்தக்காரங்க உங்க நண்பர்கள் யாரா இருந்தாலும் சரி இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்பர் கொடுத்துருக்கேன், லொகேஷன் கொடுத்துருக்கேன், நேர்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்க வந்து விலை கம்மியா கொடுக்கறது மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் பண்றாங்க. 1000 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா ஒரு கிஃப்ட், 2000 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா ஒரு கிஃப்ட், புரோட்டீன் பவுடர் அந்த மாதிரியான விஷயங்களும் பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்க ஆர்டர் பண்றப்ப கேட்டு வாங்குங்க. 1000 ரூபாய் கிஃப்ட் சொல்லியிருந்தாங்களே, 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. மெடிசின் எடுத்துக்கிற உங்க நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் நிச்சயமா அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நல்ல தகவல் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.